அடிப்படை வசதி கூட இல்லாத மலை கிராமத்தில் பிறந்து நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதல் பழங்குடியின சிவில் நீதிபதியாக தேர்வாகி இருக்கிறார் 23 வயதே நிரம்பிய ஸ்ரீபதி. திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையை அடுத்த புலியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஸ்ரீபதி. அடிப்படை வசதிகள் இல்லாத ஊரில் ஏழ்மையான குடும்ப பின்னணியில் வளர்ந்தாலும் படிப்பின் மீதிருந்த ஆர்வத்தினால் தமிழ் வழியில் பள்ளிக்கல்வியை படித்து BABL சட்டப்படிப்பையும் முடித்துள்ளார் அவர். புகுந்த வீடான புலியூரில் தரமான கல்வி கிடைக்க வாய்ப்பில்லை என்பதால் ஸ்ரீபதியை தனது சொந்த ஊருக்கு அழைத்துச் சென்று பள்ளியில் சேர்த்திருக்கிறார் அவரது தாய். இதனிடையே கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் போதே ஸ்ரீபதிக்கு திருமணமும் நடைபெற்றுள்ளது. இருந்தாலும் கணவரின் ஆதரவுடன் தொடர்ந்து நீதிபதிகளுக்கான தேர்வுக்காக தன்னை தயார்படுத்தி வந்திருக்கிறார் அவர். இந்நிலையில் தனது குழந்தையை பிரசவித்த 2 நாளில் சென்னையில் நடைபெற்ற சிவில் நீதிபதிகளுக்கான தேர்வில் அவர் கலந்து கொண்டுள்ளார். தற்போது தேர்வு முடிவுகள் வெளியாகி சிவில் நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் ஸ்ரீபதி தமிழ்நாட்டில் பழங்குடியினத்தைச் சேர்ந்த முதல் சிவில் நீதிபதி என்ற சாதனையை படைத்துள்ளார். தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை என்ற சட்டத்தின் மூலம் ஸ்ரீபதி நீதிபதியாக தேர்வாகி இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.